ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய சேனல் வந்து ஃபஸ்ட்டு உள்ள சேனல் வந்து டெர்மினேட் ஆகிடுச்சி. எப்படி, ஏன், எதனால் அப்படின்ற ஒரு வீடியோ தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் என்ன வேலை செஞ்சிட்ருக்கிறேன், என்ன வேலை செஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட பேச போகிறேன் அப்படின்ற ஒரு குட்டி இதான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோழிக்கெலாம் தண்ணி வைக்கணும். கோழி வந்து கூண்டுக்குள்ளே இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து வயலில் வந்து வேர்க்கடலை போட்டிருக்குறாங்க. அவங்க வந்து நல்லா முளைஞ்சி வர வரைக்கும் கோ கோழிங்களாம் அடைச்சி வைக்க சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து நாங்கள் வந்து கோழிங்களாம் வந்து கூண்டுக்குள்ளே வச்சுருக்குறோம். அது வந்து வெயில் காலம்ல, அதனால் அதுங்களுக்கு வந்து தண்ணி மொதல் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தோட்டத்தை போய் சுத்தம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோட்டத்துக்குள்ளே போய், தோட்டம்னா என்ன, பூஞ்செடி தாங்க. பூஞ்செடி வந்து பூஞ்செடி வந்து வாசல் ஓரமாக வச்சுருந்தோம். அந்த வாசல் ஓரத்தில் பார்த்தீங்கன்னா பூஞ்செடியில் உள்ள பூ பூ இந்த புல்லுலாம் வந்து வாசலுக்கு வந்துருச்சு. அதனால் வந்து காலையில் சாணி போட்டு பெருக்க வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கா. அதனால் இப்போ வந்து நான் இதை வந்து கொத்திக்கிட்டே உங்ககிட்ட என்னோடய சேனல் வந்து எப்படி டெர்மினேட் ஆகிடுச்சி, எதனால், எந்த பேராசையின் காரணமாக அப்படின்னு சொல்ல போகிறேன். பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் இருந்த என்னோடய சேனல் தாங்க. இந்த பத்தாயிரம் சப்ஸ்கிரைபரும் எப்படி வந்தாங்க அப்படின்றது நான் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னோடய சேனல் வந்து ஓப்பன் பண்ணது வந்து எப்போன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தெட்டு தாங்க. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னோடய சேனல் வந்து நான் ஓப்பன் பண்ணேன். மார்ச் இருபத்தெட்டு ஓப்பன் பண்ணி எந்த கண்டென்ட் போடுறது அப்படின்னு யோசித்து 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 எது எது என் க கண்ணில் படுதோ அது எல்லாமே சேர்த்து சேர்த்து போட ஆரம்பிச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து என்னோடய சேனல் வந்து ஒழுங்காக ஒன்றும் போகலை. அடுத்து என் என்னோட நானும் என் என்னுடைய ஹஸ்பண்டோடைய மேரேஜ், எங்களுடைய மேரேஜ் வீடியோஸ் நான் போட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறையா சூப்பராக போச்சு. சேனல் வந்து நல்லா போயிட்டுருந்துச்சு. மூணே மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சேனல் வந்து மானிட்டேஷன் ஆகிறதுக்காண்டி மூணு மொதல் ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா மூ மூணு லட்சம் வியூஸ், முப்பது லட்சம் வியூஸும், அதாவது மூணு மில்லியனு அது வந்திருக்கணும். இல்லைன்னா மூணாயிரம் சப்ஸ் மூணாயிரம் வாட்ச் அவர் வந்திருக்கணும். அது இல்லைன்னா ஐநூறு சப்ஸ்கிரைபர் வந்திருக்கணும். இதாங்க மொதல் வந்து நம்ம மூணு மாதத்துக்குள்ளே தொண்ணூறு நாளுக்குள்ளே நம்ம வந்து ரீச் பண்ண வேண்டிய அவங்க கொடுத்துருக்குற இதுங்க. அதை வந்து எனக்கு வந்து ரீச் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா மூணு மாதம் முடிய போக முடியலை. அதுக்குள்ளவே நான் வந்து மூ மூணு மில்லியன் வந்து ஷார்ட்ஸு பப்ளிக் வாட்ச் அவர் வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். எனக்கு வந்து நூ இன்னும் ஆனால் தொண்ணூறு நாளுக்குள்ளேயே பத்து மில்லியனும் முடிச்சிருக்கணும். ஆனால் என்னால் வந்து முடியலை. அதனால் நான் என்ன பண்ணேன்னா, சரி இந்த மூணு மாதத்துல நம்மளால் ஒன்றும் பண்ண முடியல, பப்ளிக் ஷார்ட்ஸில் வந்து வா இது கொண்டு வர முடியல, அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், watch hour videos long videos போட்டு நம்ம கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசித்து, சீரியல் எங்கேருந்து வந்துச்சுன்னே தெரில. இந்த ஒரு சீரியல் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க சீரியலு. ஆனால் அவங்க சேனல்லெல்லாம் நான் பார்க்கக்குள்ள எல்லாம் ரன் ஆகிட்டே தான் இருக்குது. அது எப்படின்னே தெரில. அவங்க ஏதாவது காப்பிரைட் ஏதாவது வாங்கி அமௌண்ட்டு கொடுத்து ஏதாவது வாங்கி போடுறாங்களா, இல்லை அப்படியே போடுறாங்களா, எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. நம்ம யாருக்கிட்ட போய் நம்ம டவுட் கேட்டாலுமே கிளியராக சொல்லி கொடுக்குற அளவுக்கு யாருமே இல்லை. எல்லாருமே அவங்கவுங்களுடைய இதை தான் பார்த்துக்கிறாங்க. நானும் என்னுடைய இது மாதிரி சீரியல் போட்டால் எந்த ப்ராப்ளம் வராதா, எந்த இஷ்யூ வராதா அப்படின்னு நிறைய பேர்த்திட்ட கேட்டேன். ஆனால் யாருமே ரெஸ்பான்ஸ் பண்ணலை. நம்ம வந்து சீரியல் போடலாம். அது வந்து எப்படி போடணும்னா ஆறு செகண்ட் வந்து சீரியலாக இருக்கணும், அடுத்து மூணு செகண்ட் வந்து வேறு இதுவாக இருக்கணும். ஏதாவது ஒரு காமெடியோ இல்லை வேறு ஏதாவது அப்படி இருந்துச்சுன்னா தான் நம்மளால் வந்து அந்த சீரியலை ரெகுலராக கண்டினியூ பண்ண முடியும். சீரியலை தயவு செஞ்சு எனக்கு தெரிஞ்சவங்க நல்லா உங்கள் சேனல் வந்து ரன் ஆகிட்டு இருக்குதுன்னா நீங்கள் வந்து எந்த கண்டென்ட்டில் நீங்கள் கொண்டு போயிட்டுருக்கிறீங்களோ அதே யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் வந்து சீரியல் யூஸ் பண்ண போனீங்கன்னா அது உங்களுக்கு வந்து பெரிய ஆபத்து. நம்ம வந்து ஒரு ப இப்போ வந்து உங்களுக்கு காப்பிரைட்டு காட்டாத இருக்கும். ஆனால் எனக்கு என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு சீரியலுக்கு கூட காப்பிரைட்டு ஸ்ட்ரைக்கோ காப்பிரைட் கிளைம் எதுவுமே காட்டவே இல்லை. திடீர்னு ஒரு மெசேஜ் வந்துச்சு, உங்கள் சேனல் வந்து டெர்மினேட் ஆகிடுச்சி. யூடியூப்லேருந்து ஒரு மெசேஜ் மட்டும் வந்துச்சு, உங்கள் சேனல் வந்து டெர்மினேட் ஆகிடுச்சி, இதுக்கப்புறம் வந்து உங்களால் சேனல் வந்து ரன் பண்ண முடியாது அப்படின்னு வந்துருந்துச்சு. நானும் மெயில் அனுப்பி பார்த்தேன். எனக்கு வந்து காப்பிரைட் கொடுத்துருந்தா அது வந்து கொடுத்து நான் டெலீட் பண்ணாது இருந்தால் அது என்னோடய மிஸ்டேக்கு. அவங்க வந்து காப்பிரைட்டும் கொடுக்கல, காப்பிரைட் ஸ்ட்ரைக் எதுவுமே கொடுக்கவும் இல்லை. கொடுக்காமலே உங்களோட சேனல் வந்து டெர்மினேட் ஆகிடுச்சி அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனது வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரம் சப்ஸ்கிரைபரு ஒரே மாதத்துல தாங்க இது இப்போ ஏறினாங்க. எனக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் அந்த நூறு சப்ஸ்கிரைபர் கொண்டு வரத்துக்கு நான் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணேன்னா எனக்கு மட்டும்தான் தெரியும். டெய்லி ஷார்ட்ஸு போட்டுக்கிட்டே இருப்பேன். ஆனால் யார் ரீச் ஆகவே இல்லை. இப்போ வந்து நம்ம வந்து மக்கள் வந்து நம்மளை நம்மக்கிட்ட எதை எதிர்பார்க்குறாங்க அப்படின்றத வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் முதல்ல. நம்ம நம்மளுடைய ஆடியன்ஸ் வந்து நம்மளுக்கு கண் அவங்க எந்த மாதிரி வீடியோஸ் எதிர்பார்க்குறாங்க நம்மக்கிட்டேருந்து அதை மொதல் நம்ம புரிஞ்சுக்கிட்டா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வீடியோஸ் போட்டோன்னா சூப்பராக போகுங்க. நான் வந்து மொதல் மெஹந்தி ட்ரை பண்ணேன், மெஹந்தி போடல. அடுத்து கோழிங்களை பற்றி போட்டேன், கோழிங்களது போகலை. அடுத்து பார்த்திங்கன்னா எங்களுடைய மேரேஜ் வச்சு போட்டதுக்கு அப்புறம் தான் சூப்பராக போச்சு வீடியோஸ்லாம். ஒரு நாளைக்கே எப்படியும் ஒரு லட்சம் வியூஸ்லாம் போகிற அளவுக்கு வந்துச்சு. எனக்கு வந்து இந்த சீரியல் மேலே இருந்த ஆசையினால் சீரியல் எடுத்து போட்டு என்னோடய சேனல் வந்து ஃப்ரீஸ் ஆகும் தான் நான் ஆனால் நான் வந்து ஃப்ரீஸ் ஆகிடும் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் வந்து டெர்மினேட் பண்ணுவாங்க நான் கண்டி கனவுல கூட நினச்சி பார்க்கல. டெர்மினேட்னா நம்ம சேனல் அடுத்து யூஸ் பண்ணவே முடியாதுங்க. அவ்வளோதான், போனது போச்சு, அவ்வளோதான். நிறைய பேர் பா நான் நிறைய பேரோட சேனலை பார்க்குறேன். அவங்களுக்குலாம் வந்து சீரியல்லாம் போடுறாங்க. ஆனால் அவங்க எப்படி போடுறாங்கன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. அவங்கக்கிட்ட நம்ம போய் டவுட் கேட்டாலும் அவங்க சொல்லிக் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதுதான் அவங்கக்கிட்ட இருக்கிற மொதல் மெயின் ப்ராப்ளமே. அவங்க வந்து அவங்க மட்டும் முன்னேறினா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்ம வந்து சீரியல் போடுறதே தப்பு தாங்க அது. ஏன்னா அது வந்து மற்றவங்களுடைய அவங்க யோசித்து அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அதை நடிச்சிருப்பாங்க. அது வந்து நம்ம எடுத்து போடுறது வந்து தப்பு தான்.
ஆனால் இருந்தும் அதில் நம்ம கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்லாம் பண்ணி அதில் கொஞ்சம் இதெல்லாம் கிளியர் பண்ணோன்னா நம்மளாலையும் முடியும். நம்மளும் சூப்பராக எடுத்து போட முடியும். என்னோடய சேனல் வந்து மொதல் வந்து நான் சீரியல் எடுத்து போட்டதால் தாங்க டெர்மினேட் ஆகிடுச்சி. அடுத்து பார்த்தீங்கன்னா அதுவும் சீரியலில் வந்து ஒரு நைட்டு மட்டும்தாங்க மூணு லட்சத்தி சம்திங் வியூஸ் போயிடுச்சு. எட்டு நிமிஷத்துக்கான வீடியோவு மூணு லட்சத்துக்கான வியூஸ் போயிடுச்சு. அதனால் டெர்மினேட் ஆயிடுச்சு. நீங்கள் வந்து சீரியல் போடுறதா இருந்தால் தயவு செஞ்சு போடாதீங்க. நல்லா நீங்கள் வந்து ரெகுலராக டெய்லியும் சீரியலே போட்டுட்ருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஆனால் நீங்கள் வந்து இப்போ திடீர்னு நல்லா போயிட்டுருக்கிற சேனல் வந்து ஏன்டா ஊதி கெடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு இடையில சீரியல் போடாதீங்க. சீரியல் போடுறதுக்கு முன்னாடி யோசித்து போடுங்க. தோட்டத்தெல்லாம் பாருங்கள் எப்படி இதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பானை சட்டியில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா மிளகா கன்று. எல்லாருமே கேட்பீங்க அது என்னவாக இருக்கும் அப்படின்னு. அதனால் அது மிளகா கன்று. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.